அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, அதாவது சமீப காலமாக வந்து லோ பட்ஜெட்டில் நல்ல அகலமான தார் ரோடு முகப்பு கொண்ட இடமா வேணும் அப்படின்னு சொல்லி மக்கள் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு அழகான இடம் அமைஞ்சிருக்குங்க. இதை பற்றி நான் சொல்கிறேன். அதாவது விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் தாலுகா, அங்கே வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய மொத்த பரப்பளவு 3 ஏக்கர். இது வந்து மணல் சாரியான செம்மண் கொண்டது. ரொம்ப ஒரு அருமையான இடம். இதனுடைய ரோடு முகப்பு மட்டுமே பார்த்திங்கன்னா தோராயமாக 500 மீட்டர், அதாவது அரை கிலோமீட்டரில் இருக்கும். தார் ரோடு முகப்பு கொண்டது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பரப்பளவு கம்மியாக இருக்கிறதுனால, அதாவது 3 ஏக்கராக இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் தாராளமாக இதை வாங்கிக்கலாம். இன்னொன்று, இதில் தோட்டம் வைக்கிறது, தோப்பு வைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கும் வந்து இது ரொம்பவே பயன்படும். ஸ்க்ரீனில் வந்து இதனுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். இது வந்து இறுதி விலை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது அல்ல. ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். மேலும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.